வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் மீண்டும் ஓபிஎஸ் இணைவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஒட்டுமொத்த அதிமுகவின் தொண்டர்களும் தென் மாவட்ட நிர்வாகிகளும் இதைத்தான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் பல சூழ்ச்சிகள் செய்து எடப்பாடி பழனிசாமியும் அவரது ஆதரவாளர்களும் ஓபிஎஸ் மற்றும் வைத்திலிங்கம் மனோஜ் பாண்டியனை கட்சியிலிருந்து முழுமையாக நீக்கிவிட்டார்கள். ஆனால் எடப்பாடி எங்களை நீக்கியது செல்லாது என்று நீதிமன்றத்தில் ஓபிஎஸ் அவர்களும் பலரும் வழக்குகளை தொடர்ந்துள்ளனர். தற்பொழுது இரட்டை இலை சின்னமும் இந்த வழக்கு முடியும் வரை இறுதி தீர்ப்பு யாருக்கு சாதகமாக வருகிறதோ அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்குங்கள், அதுவரை இரட்டை இலை சின்னம் முடக்கப்பட வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்திடம் மனு ஒன்றும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த மனுவானது தற்பொழுது தேர்தல் ஆணைய அதிகாரிகள் ஏற்றுக்கொண்டுள்ளார்கள். தற்பொழுது ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவில் இணைந்தால் மட்டும்தான் அல்லது நீதிமன்றம் எடப்பாடி பழனிசாமியிற்கு சாதகமாக தீர்ப்பு வந்தால் மட்டும்தான் இரட்டை இலை சின்னத்தை அதிமுகவினர்கள் பயன்படுத்த முடியும். அதாவது இங்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலாக பார்க்கப்படுவது சட்டமன்ற தேர்தல் தான். ஓராண்டிற்குள் எப்படியும் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்குவது கடினம். ஆனால் சட்டப்பேரவை தேர்தல் அடுத்த ஆண்டு வர உள்ளது. அப்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வேட்பாளர்களை அறிவிப்பார். ஆனால் தேர்தலில் போட்டியிடுவதில் சிக்கல் ஏற்படும். காரணம், இரட்டை இலை சின்னம் இல்லாமல் சுயேட்சையாக புதிய சின்னத்தில்தான் அவர்கள் போட்டியிட முடியும். அப்படி போட்டியிட்டால் நிச்சயமாக பெரும் தோல்வியை தான் தழுவார்கள். மக்கள் மத்தியில் இரட்டை இலை சின்னம் ஒட்டுமொத்தமாக அவர்கள் மனதில் ஆழமாக பதிந்துவிட்டது. வேட்பாளர்கள் பெயரை கேட்பதை விட சின்னம் இரட்டை இலையா என்று கூறுவார்கள். தற்பொழுதுதான் மிக முக்கியமான ஒரு செய்தியை நம்மால் பார்க்க முடிகிறது. ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவில் இணைந்தால் மட்டும்தான் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் தொண்டர்களும் சரி மக்களும் சரி அதிமுகவிற்கு மிகப்பெரிய அளவிலான உத்வேகத்தை அளிக்கக்கூடிய வகையில் பிரச்சாரம் அதிகரிக்கும். இல்லை என்றால் உட்கட்சி மோதலின் காரணமாக பிரச்சாரமும் தோல்வியடையும். இதனால் தேர்தலிலும் தோல்வியடையக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவில் இணைவதுதான் கடைசியாக எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய ஒரே ஒரு எச்சரிக்கை. இது நடைபெறாமல் இருந்தால் நிச்சயம் எடப்பாடி பழனிசாமி அவர்களது தலையில் விழக்கூடிய மிகப்பெரிய ஒரு இடியாக பார்க்கப்படும். அதற்கு பிறகு எடப்பாடியை அதிமுகவில் இருந்து விரட்டி விடுவார்கள். கடைசி நேரத்தில் ஓபிஎஸ் அவர்கள்தான் அதிமுகவை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். இது சரியா தவறா என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.